ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் family சேனல். இந்த வீடியோவில் பரபரப்பாக போயிட்டுருக்க கார்த்திகை தீபம் சீரியலோட ஒரு நல்ல ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்திங்கன்னா, நம்ம பரமேஸ்வரி அம்மாவை கோயிலில் பார்த்த அந்த போலீஸ் ஐயா எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. இதை தான் இப்போ ஒரு ப்ரோமோவாக பார்க்க போகிறோம். அதாவது ஏற்கனவே கல்யாணத்தில் நிறையா பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்குது. கல்யாணம் நல்லபடியாக முடியணுன்ட்டு பரமேஸ்வரி அம்மா கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே நான் தான் செஞ்ச தப்பால் மனசு வருந்திக்கிட்டு இருக்க போலீஸை வந்து பார்த்து, ஐயா நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க, பேச்சு கொடுக்குறாங்க. இதை பார்த்தா போலீஸ் வந்து, ஆகா இவங்க நமக்கு துரோகம் பண்ணாலும் இவங்க நம்மகிட்ட நல்லா பேசுகிறாங்களே, இவங்ககிட்ட எப்படியா உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாரு. என்னய்யா நான் உன்னை எதுக்கியா மன்னிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பரமேஸ்வரி அம்மா கேட்கும்போது இவர் உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அந்த நேரம் சிவனாண்டியோட சித்தப்பா தூரத்தில் இருந்து பார்க்குறாரு. என்ன இவன் இவன் என்னமோ பேசிக்கிட்டு இருக்கானே, நம்மளை பற்றின உண்மையை தான் பேசுகிறானா அப்படின்னு சொல்லிட்டு சாக்காகிறாரு. சாக்காகிறது மட்டும் இல்லை, அவனை மிரட்டுறது மாதிரி பார்க்குறாரு. அவன் பார்த்த உடனே இவர் அப்படியே பிளேட்டை மாற்றுதாரு. உண்மை பரமேஸ்வரி அம்மாட்ட சொல்லுவாரா இல்லையாங்கிறத முழு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.